Hello viewers, welcome back to YouTube channel. So எல்லாருமே ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஸோ ரோஹிணிக்கு வந்து மனோஜ் பற்றின ட்ரூத் வந்து ரிவீல் ஆயிருச்சு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன நினச்சிருந்தேன் அப்படின்னா, அஹ், மனோஜ் பற்றி ரோஹிணிக்கு தெரிய வரும்போது ஸோ ரோஹிணிக்கு வந்து ஏதாச்சும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிருந்தேன். ஸோ அதை தான் உங்களுக்கு லாஸ்ட் வீடியோலுமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இவங்க வந்து நெகட்டிவாக மாறுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நேற்று என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பரிதாப கல்யாணமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ சீரியஸாக இது வரைக்குமே ரோஹிணி கேரக்டர் வந்து ஒரு ஆசிலேஷனில் தான் இருந்துச்சு, பாசிட்டிவா இல்லை நெகட்டிவா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேற்று வந்த ப்ரோமோ படி நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவங்க ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங் நெகட்டிவ் கேரக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் முத்து வந்து மனோஜ் அடிச்சு கையை வேற உடைச்சிட்டாரு. ஸோ இந்த கோவம் கண்டிப்பாக ரோஹிணிக்கு இருக்கும். ஸோ ரோஹிணி வெர்சஸ் முத்து இந்த மாதிரி தான் சீரியல் வந்து கொண்டு போவாங்க. ஸோ இது வரைக்குமே முத்துவோட கேரக்டருமே கரெக்டாக டிஃபைன் பண்ணல, ஒரு ஆசிலேஷனில் தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ ஏன் அப்படின்னா சீரியலோட லான்ச் ப்ரோமோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், மீனா வந்து ஒரு பூக்கட்டுற பொண்ணு, ஒரு சாஃப்டான பொண்ணு. அதே பக்கம் மு- முத்து வந்துட்டு ஒரு குடிகாரன், அந்த மாதிரி தான் சீரியலோட லான்ச் ப்ரோமோ இருந்துச்சு. ஸோ அதுக்குள்ள அந்த கண்டென்ட் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு வந்து முத்துவோட கேரக்டர் இப்படியே தான் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு வந்து ஒரு பாசிட்டிவாகவும் கொஞ்ச நாளைக்கு நெகட்டிவாகவும் கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அப்பதான் சீரியலையுமே கொஞ்ச நாளைக்கு மூவ் பண்ண முடியும். அதே போல ரோஹிணி பத்தின ட்ரூத் வந்து உடனே ரிவீல் ஆகுமா அப்படின்னு கேட்டா, ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் வீக் முன்னாடி தான் கல்யாணமே ஆச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு டூ மந்த்ஸ்க்காச்சு ரோஹிணியோட ட்ராக் அப்படி இப்படி மூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சடனாக அந்த ட்ரூத் ரிவீல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கான மரியாதை இல்லாமல் போயிடும். ஸோ ரோஹிணி சைட்லேருந்து ஒரு ஒரு ஆட்டத்தை அவங்க சைட்லேருந்து கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சிறகடிக்க ஆசை வந்து இப்போ ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் எபிசோட்ஸ் வந்து கிராஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எஸ், லாஸ்ட் வெட்னஸ்டேவே ஒன் ஃபிஃப்டி எபிசோட்ஸ் கிராஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது எபிசோட். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சர்ப்ரைசிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சிறகடிக்க ஆசை டீம்ல இருந்து கொஞ்சம் பேர் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க. ஸோ யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து கேரக்டர் பண்ற VetriVasanth, செல்வம் கேரக்டர் பண்ணிட்டு இருக்க பழனியப்பன் சார், அப்புறம் சீதாராம் சீதா கேரக்டர் பண்ணிட்டு இருக்க சங்கீதா. ஸோ இவங்க மூணு பேருமே அஜந்தா ஃபைனான்ஸ் அவார்ட் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷன் கேட்டகரியில இருந்துட்டு இவங்க மூணு பேருமே அவார்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ இது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அந்த பிக்சருமே நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஒரு பக்கம் சீரியலுமே நல்லா ஸ்ட்ராங்கா ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்னோட போயிட்டு இருக்கு. மறுபக்கம் எஸ்ஐ ஆர்டிஸ்ட் நல்லா வளர்ந்துட்டு இருக்காங்க. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பி மூமெண்ட்ஸுமே இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.